சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையில் கடை மீது மர்ம நபர்கள் பெட்ரோல் குண்டு வீசிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே மதுபோதையில் அரசு பேருந்து மீது மதுபோதையில் விசிக பிரமுகரின் மகன் பெட்ரோல் குண்டு வீசிய சம்பவத்தின் பரபரப்பு அடங்குவதற்குள் மற்றொரு சம்பவம் அரங்கேறியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தலைமை செய்தியாளர் ஜெயக்குமாரிடம் கேட்கலாம். வணக்கம் ஜெயக்குமார், கூடுதல் தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம் சுரேஷ். சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை பகுதியில் செருப்பு கடை மீது பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தப்பியோடிய மர்ம நபர்கள் யார் என்று அடையாளம் காண முடியாமல் போலீசார் திணறி வருகிறார்கள். சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை பகுதியில் குறிப்பாக ஷாகுல் அமீத் என்பவருக்கு சொந்தமான ஒரு ஹைலூக் என்கிற பெயரில் செருப்பு கடை ஒன்று இயங்கி வருகிறது. நேற்று இரவு முதல் அந்த கடை பூட்டப்பட்டிருக்கிறது, கடை திறக்கப்படவில்லை. இந்த நிலையில் சற்று நேரத்துக்கு முன்பாக பெட்ரோல் குண்டு மர்ம நபர்கள் வீசி சென்றிருக்கிறார்கள். இதனால் அந்த கடை முன்பாக மிகப்பெரிய அளவில் பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக மக்கள் நடமாட்டம் மிகுந்த ஒரு பகுதியாக அந்த பகுதி இருக்கிறது. கடை திறந்திருந்தால் மிகப்பெரிய அளவில் அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்கும். அதே நேரத்தில் அருகே இருக்கக்கூடிய பொருள்களோ ஏதாவது தீப்பற்றி எரிந்திருந்தால் மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டிருக்கும் என்று அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பெரும் அச்சத்தோடு தகவல் தெரிவிக்கிறார்கள். மக்கள் நடமாட்டம் மிகுந்த ஒரு பகுதியில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் பட்டப்பகலில் அரங்கேறி இருப்பது பழைய வண்ணாரப்பேட்டையில் இருக்கக்கூடிய வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களிடையே மிகப்பெரிய அளவில் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தளவிற்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பாகத்தான் வண்ணாரப்பேட்டை பகுதியில் மாமூல் கேட்டு வியாபாரிகளை ரவுடிகள் வெட்டிய சம்பவம் அரங்கேறியது. அதனைத் தொடர்ந்து தற்போது வியாபாரம் செய்யக்கூடிய காலனி வியாபாரம் நடத்தி வரக்கூடிய செருப்பு கடை மீது பெட்ரோல் குண்டு வீச்சு சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. இன்று 2 மணி நேரத்திற்கு முன்பாக அரியலூர் ஜெயங்கொண்டம் அருகே அரசு பேருந்து முன்பாக பெட்ரோல் குண்டு வீச்சு சம்பவம் ஒன்று அரங்கேறி இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த பிரமுகர் ஒருவர் மது போதையில் அரசு பேருந்து முன்பாக அந்த பெட்ரோல் குண்டு வீசிய உடனாக அங்கு பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் அனைவரும் பதறி அடித்துக் கொண்டு உயிரை கையில் பிடித்தவாறு இறங்கி ஓடிய சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. அந்த சம்பவத்தினுடைய அதிர்ச்சி அடங்குவதற்குள்ளாகவே தற்போது சென்னையில் இப்படி ஒரு சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. தமிழகத்தில் கொலை, கொள்ளை, கஞ்சா போதை சம்பவங்கள், ஆள்கடத்தல், அதே போன்று பாலியல் வன்புணர்வு என சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு வருகிறது. தொடர்ந்து பல்வேறு குற்ற சம்பவங்கள் அரங்கேறி இருக்கிறது. குறிப்பாக கடந்த 2 தினங்களில் தமிழகம் முழுவதுமாக 15 கொலை சம்பவங்கள் அரங்கேறி இருக்கிறது. நேற்று ஒரே நாள் மட்டும் தமிழகத்தில் 10 கொலை சம்பவங்களும் இன்றைக்கு 5 கொலை சம்பவங்களும் நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக தாம்பரம் காவல் ஆணையர் அலுவலக எல்லையில் மட்டும் குரம்பேட்டை பகுதியைச் சேர்ந்த லாரி உரிமையாளர் திருநீர்மலையில் வைத்து தாமஸ் என்பவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். தாம்பரம் அருகே ஆட்டோ ஓட்டுநர் கார்த்திக் ராஜா என்பவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். குன்றத்தூரில் மலையம்பாக்கம் அருகே செல்போன் கேட்டு ராஜேஷ் என்பவரை செங்கல் சூளையில் வைத்து கொடூரமான முறையில் வெட்டி கொலை செய்திருக்கிறார்கள். திருமுல்லைவாயில் பகுதியைச் சேர்ந்த கணேசன் என்பவர் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். செங்கல்பட்டு செய்யூர் அருகே தங்கராஜ் என்பவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். காஞ்சிபுரம் வாலாஜாபாத்தில் சுகுணா என்கிற பெண்ணும், அதே போன்று திருவண்ணாமலை ஆரணியில் பாஸ்கரன் என்பவரும், ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த சிவா என்பவரும், திண்டுக்கல் பகுதி வேடச்சந்தூர் பகுதியைச் சேர்ந்த பார்வதி என்கிற பெண்ணையும், கோயம்புத்தூர் பகுதியைச் சேர்ந்த ராஜா என்பவரும், கடலூர் பண்ருட்டி அருகே லட்சுமி என்கிற பெண் உட்பட நேற்று ஒரே தினத்தில் 10 கொலைகள் ஒட்டுமொத்த தமிழகத்தையே அதிர்வலைக்குள்ளாக்கி இருக்கிறது. தமிழகம் அமைதி பூங்காக இருந்த அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்த காவல்துறை தற்போது சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள் வைக்க முடியாமல் திணறி வருகிறார்கள். கொலை செய்யப்பட்ட குற்றவாளிகளை கண்டுபிடிக்க இயலவில்லை. அப்படிப்பட்ட ஒரு அவலநிலை தொடர்ந்து வருகிறது. இன்று ஒரு நாள் மட்டும் ஒட்டுமொத்த தமிழகமாக 5 கொலைகள் இதுவரை அரங்கேறி இருக்கிறது. குறிப்பாக திண்டுக்கல்லில் பிறந்து 2 நாளான ஒரு சிசுவை கொலை செய்துவிட்டு தூக்கி வீசிய சம்பவம் என்பது மிகப்பெரிய அளவில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெண்கள் மற்றும் பொதுமக்களை அச்சத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. அதே நேரத்தில் திருப்பூர் பகுதியைச் சேர்ந்த பழனிசாமி என்பவர், மதுரை பகுதியைச் சேர்ந்த குருசாமி, விருதுநகர் பகுதியைச் சேர்ந்த கருப்பையா, தருமபுரி பகுதியைச் சேர்ந்த மோகன் என 5 கொலை சம்பவங்கள் இன்றைக்கு அரங்கேறியிருக்கின்றன. கடந்த 2 நாட்களில் மட்டும் 15 கொலை சம்பவங்கள் அரங்கேறியிருக்கின்றன. இன்று கடந்த 3 மணி நேரத்தில் 2 பெட்ரோல் குண்டு வீச்சு சம்பவங்கள் அரங்கேறி இருக்கிறது. அமைதி பூங்காவாக இருந்த தமிழகம் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு சந்தி சீரிக்கக்கூடிய அவலநிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. பெட்ரோல் குண்டு வீச்சு சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் யார்? மாமூல் கேட்ட ரவுடிகள் தான் பெட்ரோல் குண்டை வீசி சென்றார்களா என்பது கூட கண்டுபிடிக்க முடியாமல் சிசிடிவி காட்சிகள் இருந்தும் அடையாளம் கண்டு அவர்களை கைது செய்ய முடியாமல் போலீசார் திணறி வருவது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி ஜெயக்குமார்.